அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய திறன் கணக்கு இயல் பதினைந்து. அதில் இரண்டில் உள்ள கணக்குகளை பார்க்க போகிறோம். பின்வரும் வினாக்களுக்கு விடையளி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஐந்து பை பத்தின் தசம வடிவம். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் பத்து ஒரு பூஜ்ஜியம் இருக்கு. அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி நம்ம என்ன பண்ண போகிறோம், புள்ளி வச்சு எழுத போகிறோம். அப்போ இங்கேருந்து வர்றப்ப ஜீரோ புள்ளி ஐந்து என்பது இந்த கணக்குரிய விடையாகும். அடுத்த கணக்கு பாருங்க, மூணு பை நாலின் தசம வடிவம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல பகுதியில் நான்குன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யப்போகிறோம், நான்கோட இப்போ நூறு வர்ற மாதிரி எதை நம்பரை போட்டு பெருக்கினால் நூறு வரும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்போ நாலு இருபத்தைந்து நூறு, நாலு இருபத்தைந்து நூறு. அப்போ கீழே பகுதியில் என்ன பெருக்கிறோமோ அதே எண்ணால் தான் தொகுதியிலையும் பெருக்கணும். மூணு இருபத்தஞ்சி எழுபத்தி ஐந்து. இப்போ எழுபத்தி ஐந்து பை நூறுக்கு தசம வடிவம்னா ஈஸியாக என்ன பண்ணலாம், ரெண்டு பூஜ்ஜியம் இருக்குது. அப்போ ஆன்சர் என்ன வரும், ஜீரோ புள்ளி ஏழு ஐந்து. ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ இந்த மூணு பை நாலின் தசம வடிவம் ஜீரோ புள்ளி ஏழு ஐந்து. அடுத்த கணக்கு பாருங்க, நான்கு பை பதினாறின் தசம வடிவம்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம என்ன செய்யப்போறோம், நான்கு பை பதினாறை சுருக்கிக்கிறேன். ஓர் நாள் நாலு, நன்னான்கு பதினாறு. அப்போ ஒன்று பை நான்கு. இப்போ ஒன்று பை நான்குன்னு இருக்கு. இப்போ நூறு வர்ற மாதிரி நான் என்ன பண்ண போறேன், நாலோடு இருபத்தைந்தை பெருக்கினால் நூறு. அதே இருபத்தைந்தை தொகுதியிலையும் பெருக்கிறோம். ஓர் இருபத்தைந்து இருபத்தி ஐந்து. இப்போ எளிதாக இருபத்தி ஐந்து பை நூறுக்கு தசம வடிவம்னு பார்க்குறப்ப ரெண்டு பூஜ்ஜியம் இருக்கு. அங்கேருந்து வர்றப்ப ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். அப்போனா ஜீரோ புள்ளி ரெண்டு ஐந்து. இந்த கணக்குக்குரிய விடை ஜீரோ புள்ளி இரண்டு ஐந்து. நான்கு பை பதினாறின் தசம வடிவம் ஜீரோ புள்ளி ரெண்டு ஐந்து. புரிஞ்சுங்களா?